இந்த நாளிலும் நாம் சிறிது நேரம் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கத்தக்கதாக தெரிந்து கொண்ட வேத பாடம் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் முதல் 15ஆம் வசனம் முடிய.
எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் முதல். உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் உம்மை துதித்து பாடுவேன் என்றும் நான் அவரிடத்தில் நம்பிக்கையாய் இருப்பேன் என்றும் இதோ நானும் தேவன் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் என்றும் சொல்லியிருக்கிறார். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலான நாமத்தினாலே இந்த நாளிலும் உங்களை இந்த கூடுகைக்கு மீண்டுமாக அவருடைய பிறப்பின் வாழ்த்துதலை கூறி உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நாம் வாசிக்க கேட்ட இந்த வேத பகுதியிலே இந்த நாளுக்குரிய தலைப்பு, ஒருசரீரத்தை ஆயத்தம் பண்ணினீர், பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை, ஒருசரீரத்தை ஆயத்தம் பண்ணினீர் என்று நாம் வாசிக்க கேட்டோம். இந்த நாளிலே நாம் முக்கியமாக கிறிஸ்துமஸ் கால கொண்டாட்டத்தின் மத்தியிலே கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். நமக்கு வேத புத்தகமே எல்லாவற்றிற்கும் ஆதாரமாகும். வேதாகமம் எதற்காக நமக்கு கொடுக்கப்பட்டது? வேதாகமத்தின் நோக்கம் என்ன? வேதாகமம் கடவுள் வார்த்தை மனிதனுக்கு அருளப்பட்ட ஒரு ஊடகமாகும். தம்முடைய பரிசுத்த ஆவியானவரின் மூலமாக தாம் தெரிந்து கொண்ட மக்களை தமது பிரசன்னத்தினாலே நிரப்பி நமக்காக எழுதப்பட்ட கர்த்தருடைய வார்த்தைகளாகும். சரி, இந்த வேதாகமம் அடிப்படையாக எந்த காரியத்தை முக்கியத்துவப்படுத்தி கூறுகிறது? ஆதியாகமம் துவக்கி வெளிப்படுத்தின விசேஷம் வரை புதிய ஏற்பாடும் சரி பழைய ஏற்பாடும் சரி அனைத்துமே கர்த்தராகிய தேவனுடைய ரட்சிப்பின் திட்டத்தையே அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட ஒரு புத்தகமாகும். பழைய ஏற்பாட்டின் துவக்கத்திலே நாம் பார்ப்போமானால், ஆதியிலே மனிதன் பாவம் செய்தபோது அவர் உன் தலையை நசுக்குவார் என்று வாக்களிக்கப்பட்ட அற்புதமான அந்த வாக்குத்தத்தம் மல்கியா தீர்க்கனின் மூலமாக முடிவு வசனத்திலே நாம் பார்ப்போமானால், கர்த்தர் தாமே வந்து பூமியை சங்காரத்தினால் அடிக்காதபடி அவன் பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்திற்கும் பிள்ளைகளுடைய இருதயத்தை பிதாக்களிடத்திற்கும் திருப்புவான் என்று கூறப்பட்டுள்ளது. அடிப்படையான ஒரு மேலான நோக்கம், வேதாகமத்தின் நோக்கம், மனிதன் ஆண்டவருடைய அந்த அன்பின் திட்டத்தை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். அதன்படி வாழ அவரை அண்டி அவரிடம் கற்று இந்த உலகத்திலே செயல்பட வேண்டும் என்பதாகும். ஆம், அதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை மேசியாவாக இந்த உலகத்திலே அனுப்பினார். ஆதாம் உருவாக்கப்பட்ட பிற்பாடு இயேசு கிறிஸ்து பிறப்பு வரை நாம் ஒரு கால கணக்கீட்டை பார்ப்போமானால் அது ஏறக்குறைய 4000 ஆண்டுகளாகும். ஒரு கணக்கின்படி 3974 வருடங்கள் 6 மாதம் 10 நாட்கள் என்று கூறப்பட்டுள்ளது. மற்றொரு கணக்கின்படி 4024 ஆண்டுகள் என்று கூறப்பட்டுள்ளது. கிறிஸ்து பிறப்பதற்கு 4000 ஆண்டுகள் ஏறக்குறைய இந்த உலகத்தின் மக்கள் காத்திருந்தார்கள். சரி, இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை இந்த 25ஆம் தேதி டிசம்பர் என்பது சரிதானா? வேதாகம கருத்தின்படி, வேதாகமத்தில் கூறப்பட்ட வசனங்களின்படி இது உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் இது 4ஆம் நூற்றாண்டிலிருந்துதான் இவ்விதமான ஒரு பழக்கம் கிறிஸ்தவ மக்களுக்கு ஏற்பட்டது. முதல் 3 நூற்றாண்டுகள் கிறிஸ்து பிறப்பை எவருமே கொண்டாடவில்லை. அதுதான் உண்மை. குறிப்பாக போப் ஜூலியஸ் I என்பவர் 336ஆம் ஆண்டிலே இந்த ரோமன் சம்மர் சால்ஸ்டைஸ் அந்த ஒரு தினத்தை ரோமர்கள் கொண்டாடும் சூரியனுக்கு அடுத்த ஒரு பண்டிகையை இந்த நாளாக குறித்து கொண்டாட ஆரம்பித்தார்கள். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை ஒருவேளை விவிலியத்திலே கூறப்படாத நிலையிலும் கூட மக்கள் ஒரு நாளை தெரிந்து கொண்டு கொண்டாட ஆரம்பித்தார்கள். இந்நாள் வரைக்கும் இது நடந்து கொண்டு வருகிறது. இந்த நடைமுறையை மாற்றி அமைக்க சரித்திரத்திலே பல்வேறு தருணங்களிலும் மக்கள் செயல்பட்டார்கள். குறிப்பாக இங்கிலாந்து நாட்டிலே 1645ஆம் ஆண்டு முதல் 1660ஆம் ஆண்டு வரை இந்த பண்டிகை கொண்டாடக்கூடாது என்ற ஒரு சட்டம் வந்தது. வேதாகமத்தின் அடிப்படையிலே இது கொண்டாடக்கூடாத ஒரு பண்டிகை என்று சட்டம் வந்தது. ஆனால் இது ஆலிவர் கிராம்வெல் என்பவரால் கொண்டு வரப்பட்ட சட்டம் அவர் மரித்த பின் மீண்டுமாக அது எடுபட்டு போயிற்று. அமெரிக்க ஐக்கிய நாடுகளிலே 1659ஆம் ஆண்டு முதல் 1681ஆம் ஆண்டு வரை அமெரிக்க நாட்டு மக்கள் கிறிஸ்துமஸ் நாளை ஒரு விடுமுறை தினமாக அனுமதிக்கப்படாத நிலையிலே வாழ்ந்து கொண்டு வந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் அந்த புராட்டஸ்டன்ட் அந்த சமுதாய மக்களாக விவிலியத்தை அடிப்படையாக கொண்டு நாம் வாழ வேண்டும், உலக பிரகாரமான முறையிலே வாழக்கூடாது என்ற ஒரு அடிப்படை தத்துவத்திலே அந்த கிறிஸ்துமஸை கொண்டாட மறுதளித்தார்கள். என்றாலும் கூட ஜூன் 26ஆம் நாள் 1870ஆம் ஆண்டு அமெரிக்க ஐக்கிய நாடுகள் இதை ஒரு விடுமுறை தினமாக, ஒரு நாட்டின் ஒரு பண்டிகை தினமாக அனுசரிக்க ஆரம்பித்தார்கள். இதிலே நம் பங்களிப்பு என்ன? நாம் இதை குறித்து எவ்விதமாக செயல்பட வேண்டும்? விவிலியத்தில் கூறாத ஒரு காரியம் அல்லவா? ஆனால் இதில் ஒரு உண்மை என்னவென்றால், இந்த ஒரு நாட்களிலே நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை அந்த நாளில் பிறந்தாரோ இல்லையோ அது கருத்தல்ல. ஆனால் அளவற்ற ஆண்டவரின் அன்பை நாம் மீண்டுமாக எண்ணத்தக்கதாக, அந்த அன்பின் மகத்துவத்தை நாம் காணத்தக்கதாக, அந்த அன்பின் மகத்துவத்தின்படி நாம் இந்த உலகத்திலே வாழ்கிறோமா என்று நம்மை ஆராயத்தக்கதாக இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள் அமையுமானால் இது ஒரு நல்ல காரியமே. கிறிஸ்துமஸ் ஒருவேளை இந்த டிசம்பர் 25 என்று குறிப்பிடாத ஒரு நிலையிலே உலகம் முழுவதும் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஆசரித்து வரும் பொழுது நாமும் சேர்ந்து கொள்வதில் தவறில்லை. ஆனால் அதன் அடிப்படை நோக்கம் கிறிஸ்து பிறப்பை நாம் உள்ளத்தில் தரித்த மக்களாக இந்த உலகத்திலே செயல்பட அன்போடு அழைக்கப்படுகிறோம். ஆம், இன்றைக்கு வாசிக்க கேட்ட இந்த வேத பாடத்திலே நாம் குறிப்பாக தீர்க்கன் கூறிய ஒரு வசனத்தை எபிரேய ஆக்கியோன் கூறுகிறார். ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தப்படுத்தினீர். பரிசுத்த கடவுள், தேவாதி தேவன், துவக்கமும் முடிவும் இல்லாதவர், ஆவியாயிருக்கும் கடவுள் மாம்சமானார். இது கூடக்கூடிய ஒரு காரியமா? இது ஒரு எளிதாக நடைமுறைப்படுத்த முடியுமா? இது பற்றி பார்த்தோமானால் இது நமது அறிவுக்கு எட்டாததாகும். ஆகாப் அரசனுக்கு கூறப்பட்டது, நீ ஒரு அடையாளத்தை கேள் என்று கேட்டான் ஏசாயா தீர்க்கன். வானத்திலிருந்தாகிலும் ஆழத்திலிருந்தாகிலும் மாட்டேன் என்று பொய்யாக கூறிய அந்த அரசனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாக்குத்தத்தம், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள். ஆண்டவராகிய பரிசுத்த தேவன் வாக்குரைத்தார். யாருக்கு என்றால் அவருக்கு எதிராக செயல்பட்ட ஒரு அரசனுக்கு முன்னோடியாக தீர்க்கமாக தீர்க்க தரிசனமாக வாக்குரைத்தார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆகி ஒரு குமாரனை பெறுவாள். ஆம், அந்த பிறப்புத்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பாகும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே அனுப்பப்பட்ட பொழுது வானத்தில் உள்ள அனைத்து சேனைகளும் அவரை தொழுது கொண்டார்கள் என்பதை நாம் அறிவோம். ஆனால் அந்த பிறப்பை அவர் தம்முடைய சித்தப்படி, தம்முடைய திட்டத்தின்படி மனுஷ சாயலாக பிறக்கும் பொழுது தம்மை தாமே தாழ்த்தினார். எத்தனையாய் தாழ்த்தினார் என்பதை குறித்து நாம் ஒவ்வொரு கிறிஸ்துமஸ் காலங்களிலும் சிந்திக்க அன்போடு அழைக்கப்படுகிறோம். அந்த நிறை மாத கர்ப்பிணியாக இருந்த மரியாள் ஒரு பயணம் செய்ய வேண்டியதாயிற்று. இது யாராவது அனுமதிப்பார்களா? நாசரேத்திலிருந்து பெத்லகேம் பயணம். ஆம், நாசரேத்திலிருந்து பெத்லகேம் பயணம் ஒரு அரச கட்டளையின்படி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை. அவர்கள் அதற்கு எதிராக செயல்படவில்லை. இவர்தான் மேசியாவிற்றே, ஆகவே நாங்கள் எங்கள் இஷ்டப்படி செயல்படுவோம் என்று அவர்கள் நினைக்கவும் இல்லை. ஆண்டவருடைய வழிநடத்துதல் அவ்விதமாகத்தான் இந்த உலகத்திலே செயல்படுகிறது. அவர்கள் பயணித்தார்கள். பிறக்கும் தருவாயிலே அவருக்கு சத்திரத்தில் கூட இடம் கிடைக்கவில்லை என்று காண்கிறோம். இது எத்தனை ஒரு மிக மோசமான ஒரு நிலை அல்லவா? ஒருவேளை மரியாள் அல்லது யோசேப்பு எவ்விதமாக தங்கள் உள்ளத்திலே நினைத்திருப்பார்கள்? என்ன, ஒரு பிறந்த குழந்தையை வைக்க கூட இடமில்லையே, இத்தனை மோசமான நிலையிலே நாம் காணப்படுகிறோமோ? ஆனால் அவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள். ஒருவேளை அவர்கள் கடவுளிடம் கேள்வி கேட்கவில்லை. அற்புதமான ஆண்டவரின் திட்டத்தை நிறைவேற்றும் பொழுது, அவருடைய சித்தத்தின்படி செயல்படும் பொழுது, நம்முடைய எண்ணங்கள் வேறு, அவருடைய எண்ணங்கள் வேறு என்பது எத்தனை உண்மையானது. தாழ்மையின் கோலமாய் பிறந்தார், முன்னணியிலே கிடத்தப்பட்டார். அவர் பிறப்பதற்கு இடமில்லாத ஒரு சூழ்நிலையிலே இந்த உலகத்திலே அவர் பிரவேசித்தார். தேவாதி தேவனவர், கர்த்தாதி கர்த்தரவர், எல்லாவற்றையும் உருவாக்கியவர் அவர். எல்லா ராஜ்யங்களையும், எல்லா அரசாங்கங்களையும், எல்லா அரண்மனைகளையும், எல்லா விதமான ஆடம்பரமான இடங்களையும் உருவாக்கிய அன்பின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒன்றுமில்லாதவராக வெறுமையாக பிறந்தார். ஆம், அவ்விதமாக பிறந்தவர் பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை என்று கூறுகிறார். எத்தனை ஒரு உண்மையான சத்தியம் அல்லவா? பலியும் காணிக்கையும் எப்பொழுதும் ஆராதனையின் ஒரு பங்காகும்.
அன்பான கடவுளின் பிள்ளைகளின் வாழ்வு முறையாகும். வாழ்க்கையிலே நாம் கடவுளின் பிள்ளைகளாக காணப்படுவோமானால் நாம் காணிக்கை செலுத்தும் மக்களாக காணப்படுகிறோமா என்பதே அநேகர் கேட்கும் கேள்வியாகும். இன்னும் சற்று அதிகமான நிலையிலே பார்ப்போமானால் நாம் பலி செலுத்தும் மக்களாக வாழ்கிறோமா என்பதாகும். பலி காணிக்கை எல்லாம் 4000 ஆண்டுகளாக செலுத்தப்பட்டு வந்தது. இந்த நாளிலே நிறுத்தப்பட்டது. பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை. ஆண்டவர் மனிதனிடம் பலியை விரும்பினாரா, காணிக்கையை விரும்பினாரா? விரும்பவில்லை என்று வேத வசனம் மிக திட்டவட்டமாக கூறுகிறது. ஆம், அவர் ஒரு சரீரத்தை ஆயத்தப்படுத்த வேண்டிக் கொண்டார். இந்த உலகத்திலே அவர் சரீரத்திலே மனிதனாக இந்த உலகத்திலே பிறந்தார். சரி, முதலாவதாக பலி செலுத்தும் மக்கள் யார்? பலி செலுத்தும் மக்கள் யார் என்று பார்ப்போமானால் அது யூத மத தலைவர்களாகும், ஆசாரியர்களாகும். ஆம், பிரதான ஆசாரியனாகும், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு அற்புதமான கூட்ட மக்களாகும். விசேஷமாக ஆரோனை போல தெரிந்து கொள்ளப்படாவிட்டால் என்ற ஒரு வார்த்தையின்படி தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள் இந்த யூத தலைவர்களாகும். எருசலேமிலே வாசம் செய்து கொண்டு வந்த காலம் அது. ஆம், அந்த யூத மத தலைவர்களின் கூட்டம் பரிசேயரால் நிறைந்திருந்தது, வேதபாரகரால் நிறைந்திருந்தது, பிரதான ஆசாரியனால் அல்லது ஆசாரியர்களால் நிறைந்திருந்தது, ஆசாரியர்களின் கூட்டத்தால் நிறைந்திருந்தது, தேவாலயத்துக்கு அடுத்த பணிகளினால் நிறைந்திருந்தது. ஆம், இவர்கள் ஆண்டவருடைய பிறப்பை குறித்து ஏரோது அரசனால் வருவிக்கப்பட்டு கேட்ட பொழுது திட்டவட்டமாக கூறினார்கள், எப்ராத்தா என்னப்பட்ட பெத்லகேமே. நன்றாக தெரிந்த மக்கள், எப்ராத்தா என்னப்பட்ட பெத்லகேமே, உன்னிலிருந்து தான், நீ சிறியதாயிருந்தாலும் உன்னிலிருந்து மேசியா புறப்படுவார். இஸ்ரவேல் ஜனமே அடிமைத்தனத்தில் இருந்த காலம் அது. அடிமையில் அடிமைப்பட்டு இருந்த அந்த காலத்திலே மேசியா பிறக்கிறார் என்றால், தேவகுமாரன் பிறக்கிறார் என்றால், தேவாதி தேவன் பிறக்கிறார் என்றால், அதை 1 2 மக்களாக 3 மக்களாக சேர்ந்து வந்த ஒரு தூர கூட்டம் கேட்ட பொழுது ஏரோதுக்கு கூறிய மக்களாக இவர்கள் இருந்தால் என்ன செய்திருக்க வேண்டும்?
ஐயோ, மேசியா பிறந்து விட்டாரா, இனிமேல் நமக்கு இந்த ஆலயத்திலே வேலை இல்லை, இனி இந்த பலி, இந்த தூப வர்க்கம், இந்த அப்பம், இந்த மேஜை, இது எதுவுமே இங்கு இடமில்லை, எல்லாவற்றையும் எடுங்கள், நாம் செல்லுவோம், பெத்லகேமுக்கு செல்லுவோம், அங்கே மேசியா பிறந்திருக்கிறார் என்று அவரை தேடி வந்த மக்களோடு நாமும் சென்று அங்கே இனி ஆராதனை செய்வோம் என்று சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் இது உலகம் அல்லவா, வீழ்ந்து போன உலகம் அல்லவா? வீழ்ச்சி அடைந்த உலகத்திலே மக்கள் எப்பொழுதும் உலகத்தோடு இசைந்த ஒரு வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? ஆகவே தான் அவ்விதமாக செயல்படாமல் எருசலேம் நகரத்தாரோடு கலங்கினார்கள். எருசலேம் நகரத்தாரோடு கலங்கின மக்கள் பிரதான ஆசாரியன், ஆசாரியர்கள், அந்த ஆசாரிய கூட்டம், கடவுளுக்காக தெரிந்தளிக்கப்பட்ட மக்கள் கடவுள் இந்த உலகத்திலே பிரவேசித்திருக்கிறார் என்று கேட்டபொழுது கலங்கி போனார்கள். இது ஒரு வெட்கமான காரியம் அல்லவா? ஒரு அபத்தமான காரியம் அல்லவா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கூறியதை அவர்கள் கரத்திலே வைத்திருக்கும் அந்த அற்புதமான மக்கள் மிக மோசமான ஒரு நிலையிலே செயல்பட்டார்கள். ஆம், இதை நாம் இன்னும் சற்று அதிகமாக கூற வேண்டுமானால், கவலையற்ற மக்களாக, மேசியாவை குறித்து ஒருபோதும் மனதிலே அறியாமல் வாயிலே சொல்லும் மக்களாக மாத்திரம்தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆம், அற்புதமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆனால் எல்லாரையும் மீட்க வந்தார், எல்லாரையும் மீட்க வந்தார். They are living in a complacent life, ஒரு கம்ஃபர்டபுள் லைஃப். அதை விட்டு அவர்கள் வெளிவர அவர்கள் விரும்பவில்லை. எவ்விதமான வாழ்க்கையை கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திலே இருக்கும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்? கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்ற ஒரு சத்தியத்தை அறிந்த மக்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருப்போமானால், நம்முடைய வாழ்விலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்திலே, நம்முடைய அன்றாட வாழ்க்கை முறையிலே, நம்முடைய இல்லத்திலே, நம்முடைய திருச்சபையிலே, நம்முடைய செயல்பாடுகளிலே, நம்முடைய எண்ணங்களிலே, நம்முடைய வீட்டிலே பிறந்திருக்கிறாரா? அல்லது பிறந்திருக்கவில்லை என்றால் நாம் மீண்டுமாக அவருடைய பிறப்பை குறித்து நாம் தீர்மானம் செய்ய இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். அற்புதமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது அந்த பலி செலுத்தும் மக்கள் அவர்கள் ஆண்டவரை தேடி வரவில்லை. ஆனால் இந்த பலிக்கான ஆடுகளோடு இருக்கும் மக்கள் ஒரு கூட்டம் இருந்தது. இவர்கள் ஒன்றும் அறியாத மக்கள், இவர்களுக்கும் வேதத்துக்கும் சம்பந்தமே இல்லை. ஒரு ஊரில் கூட வாழாமல் நாடோடிகளாய் ஆடுகளை மேய்த்து தங்கள் பணியை நிறைவேற்றினவர்கள். ஆண்டவருடைய ஆலயத்தின் பலிக்காக இந்த ஆடுகளை மேய்த்து அவைகளை சீராட்டி பாராட்டி வளர்த்தவர்கள். அற்புதமான அந்த மேய்ப்பர் கூட்டம் இரவிலே மந்தையை காத்து கொண்டிருந்தார்கள் என்று வேதம் கூறுகிறது. மேய்ப்பர்களின் வேலை என்று மிக திட்டவட்டமாக நாம் இந்த உலகத்திலே வாழும் நாம் அறிந்து கொள்ளத்தக்கதாக, அதற்கு இசைவாக வாழத்தக்கதாக மேய்ப்பர்களுக்கு அந்த நாளிலே 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவர் தம்மை வெளிப்படுத்தினார். மேய்ப்பர்கள் தங்களை அர்ப்பணித்த மக்களாக, தங்களை முற்றிலுமாக ஒப்புக்கொடுத்த மக்களாக, பணிக்காக தங்களை முற்றிலுமாக வெறுமையாக்கின மக்களாக, தங்களுடைய வாழ்வின் எல்லா விதமான ஆதாரங்களை கூட இழந்த மக்களாக ஆடுகளுக்கு அவர்கள் பாதுகாவலாயிருந்தார்கள். எத்தனை உண்மையான சத்தியம் அல்லவா? நம்முடைய காலத்திலே காணப்படும் இந்த மேய்ப்பர்கள் என்ற நிலையிலே இருக்கும் மக்கள் எவ்விதமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? சற்று சீர்தூக்கி ஆராய அன்போடு அழைக்கப்படுகிறோம். இல்லை என்றால் அது மிகவும் பரிதாபமான ஒரு நிலையாகும். இவ்விதமாக மந்தையை காத்த மேய்ப்பர்களுக்கு தேவதூதன் தரிசனமானார். ஆம், இந்த நிகழ்வை நாம் அறிவோம். அது மாத்திரமல்ல, தேவ சேனை அவர்களை சூழ பிரகாசித்தது என்று வேதம் கூறுகிறது. உலக துவக்கம் முதல் இந்த ஒரு நிகழ்வு வரை தேவதூதன் ஒருவன் தோன்றினான் என்றுதான் நாம் காண முடியும். ஒரு தேவதூதன் அல்லது ஒருவேளை இரண்டு தான். ஆனால் இங்கேயோ வான மண்டலங்களின் சேனைகளை கண்டார்கள் இந்த மேய்ப்பர்கள். எத்தனை அற்புதமான பாக்கியம் பெற்ற மக்கள் அல்லவா? வல்லமையான ஒரு வாழ்வு வாழ்ந்த மக்கள் அல்லவா? இவர்களுக்கு ஒரு தேவதூதன் செய்தியை கூறுகிறான். தேவ சேனைகள் எழும்பி அந்த பரலோகத்திலிருந்து திரண்டு வந்து உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று தெய்வ பாட்டை பாடினார்கள். எத்தனை பாக்கியம் அல்லவா? பிரதான ஆசாரியனுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம், ஆசாரியர்களுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம், வேத பாரகர்களுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம், அல்லது பரிசேய சமயத்தாருக்கு சடங்காச்சார மக்களுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம் பாமர மக்களாகிய மேய்ப்பர்களுக்கு கிடைத்தது. எத்தனை அற்புதமான ஆண்டவரின் செயல்பாடு அல்லவா? நாம் ஒருவேளை இவ்விதமாக ஒதுக்கப்பட்ட நிலையிலே, தாழ்த்தப்பட்ட நிலையிலே, கைவிடப்பட்ட நிலையிலே, துரத்தப்பட்ட நிலையிலே, சமுதாயத்தால் அவமதிக்கப்பட்ட நிலையிலே இருப்போமானால் கவலை கொள்ள வேண்டாம். ஆண்டவர் நமக்கான எல்லாவற்றையும் செய்ய அற்புதமாக ஆச்சரியமாக செயல்படுத்த எப்பொழுதும் ஆவல் உள்ளவராக இருக்கிறார். ஒன்றே ஒன்று, அவருக்காக நமக்கு நியமித்த பணியை அன்று அந்த மேய்ப்பர்கள் கண்ணும் கருத்துமாய் செய்தது போல நாமும் செய்த அன்போடு அழைக்கப்படுகிறோம்.